ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம kara chutney செய்ய போகிறோம். முதல்ல கடாய் சூடாயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடாகட்டும். இப்போ ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். கூடவே பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்து வதக்கி விட்டுட்டு நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போது மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அந்த டைமில் இதுவும் நல்லா வணங்கணும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி பாக்ஸில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்து தாளிச்சிடலாம். கடாய் சூடாயிடுச்சு. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. உளுந்து சேர்த்துட்டு அடுத்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும்.
கடுகு பொரிஞ்சதையும் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த சட்னி இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக மிக்சி பாக்ஸை அலசி நம்ம அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு சுவையான kara chutney ரெடி ஆயிடுச்சு. இது போல் வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.